வணக்கம். ஜோதிடத்தில் வசுமதி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. இதுக்கு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னா பெரும் செல்வம், அதாவது அபண்டன்ட் வெல்த் ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் கரையாத செல்வம். எவ்வளோ செலவு பண்ணாலும் க செல்வம் கரைய மாட்டேங்குது. சேர்ந்து கொண்டு இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்வம் அப்படியே பெருகி கொண்டே தான் இருக்கும். அப்போ இந்த யோகத்துக்கு என்ன காம்பினேஷன் சொல்லப்படுது அப்படின்னா மெனி பெனிஃபிட்ஸ் இன் உபச்சயாஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் போடுவாங்க. அதாவது அதிக சுபர்க சுபர்கள் சுபகிரகங்கள்னா லக்கண சுபராக இருக்கலாம், இல்லை இயற்கை சுபகிரகங்களாக இருக்கலாம். உபஜயஸ்தானத்தில் இருக்கணுங்க, அதுதான் ரூல். இப்போ இந்த உதாரண ஜாதகத்தை பாருங்கள், எண்பத்தெட்டில் பிறந்த ஜாதகம் மூன்று ஆறு பத்து பதினொன்றுங்கிறது தான் லக்கணத்திலேருந்து மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானம். இதில் வந்து அதிகப்படியான கிரகங்கள் இருக்கணும். இப்போ இந்த ஜாதகருக்கு மூணு பதினொன்றில் இந்த உபஜயஸ்தானங்கள் ஐந்து கிரகங்கள் இருக்குது. மூன்றாம் இடத்தில் பாருங்கள் ரெண்டு கிரகம். சுக்கிரன் வருவாய்க்கு வருவாய் ஸ்தானாதி வருவாய்க்கு வருவாய் ரெண்டுக்கு ரெண்டில் போயிருக்காரு சுபகிரகம். அதே வந்து புதனும் அங்கே ஆட்சி பலம் பெற்றிருக்கு. பதினொன்றில் பாருங்கள் லக்னாதிபதி செவ்வாய், ராகு லாபாதிபதி லாபஸ்தானத்திலே, சந்திரன் நான்கு கூடிய சுகஸ்தானம், வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் அங்கே இருக்குது. அப்போ படிக்க யூஎஸ் போனார், இன்ஜினியரிங் முடித்தார், அங்கே எம்எஸ் பண்ணார், அங்கேயே கல் திருமணமும் நல்லபடியாக ஆகி இரண்டு ஆண் குழந்தைகள் நல்லா இருக்கார். அதே மாதிரி சொத்து பத்துக்கள் இங்கேயும் அவருக்கு சேர்ந்து கொண்டு தான் இருக்குது. அட்வொகேட் ஃபேமிலி, தாத்தா அட்வொகேட், அம்மா அப்பா எல்லாருமே அட்வொகேட். அப்போ வந்து இது பிறப்பிலேயே இந்த வசுமதி அஷ்ட வசுக்கள் மாதிரி இப்போ செல்வம் பெருகி கொண்டே இருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.